வணக்கம் நண்பர்களே. முக்கியமான கோரிக்கை தான், லைன்ஸ் மீடியா காணொலி ஊடகத்திற்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்க. தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நம்ம தமிழர்களுக்கான கருத்துருவாக்க அரசியலை தொடர்ந்து செய்வோம், சேர்ந்து பயணிப்போம், இணைந்திருங்கள்.
லைன்ஸ் மீடியா உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கண்ணா.
வணக்கம் சின்னா.
வரும் நவம்பர் வந்து பீகாரில் வந்து சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது.
ஆமாம்,
அதில் வந்து வாக்காளர் மறுசீராய்வு திட்டம் அப்படின்றத ஒன்று கொண்டு வந்திருக்காங்க.
ஒரே சர்ச்சையாக இருக்குது.
ஆமாம், அது சர்ச்சையாக இருக்குது. அதில் என்னென்னா ஏறக்குறைய முப்பது லட்சம் பேர் வந்து புலம்பெயர்ந்து வேறு மாதிரி போயிருக்காங்க.
ஐம்பது
இருபது லட்சம் பேர் இறந்திருக்காங்க.
ம்
ஐம்பது லட்சம் பேர் வந்து நீக்கியிருக்காங்க.
ம்
இது இதே வந்து மகாராஷ்டிரா தேர்தலில் ஒரு கோடி பேரை சேர்த்துருக்காங்க நடந்து முடிஞ்ச சட்டமன்ற தேர்தலில்.
ம் ஆமாம், சேர்த்துருக்காங்கன்னு தகவல் வருது.
இது மிகப்பெரும் சர்ச்சையாக இருக்குது, தகவல் வந்திருக்குது. இப்போ நெக்ஸ்ட் மந்த் வந்து இது தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் அசாமில் வந்து இதை கொண்டு வர போகிறாங்க.
எதிர்த்தரப்பு வந்து
இந்த திட்டத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ நான் இது வந்து நம்மளுடைய நாடாளுமன்றத்தை வந்து தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. இது சம்மந்தமாக கடுமையான விமர்சனங்கள், எதிர்கருத்துக்கள்லாம் போயிட்டுருக்கு. நாடாளுமன்றத்தை நடக்க விடாமல் எதிர்கட்சிகள் எல்லாம் வந்து ஒருங்கிணைந்து எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இல்லை, ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா, பிஜேபி அல்லது சங்கிகள் ஒரு காரியத்தை செய்கிறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி வந்து பல சூழ்ச்சிகள் இருக்கும் அப்படிங்கிறத கடந்த காலத்துலேருந்தே நம்ம பார்த்துட்டு வரோம். அவர்கள் வந்து ஒரு செயலை வந்து சாதாரணமாக செய்ய மாட்டாங்க. இப்போ சிஏஏ கொண்டு வந்தாங்க, அதுக்கு பின்னணியாக என்ன இருந்தது? இங்கே இருக்கிற இஸ்லாமியர்களை குறிவைத்தது அல்லது மற்ற பிரிவினரை வந்து மற்ற மத சிறுபான்மையினர் அவர்களை எல்லாம் வந்து குறிவைத்து அப்புறப்படுத்துறதுக்கான நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரி பல விமர்சனங்கள் வந்துச்சு. இப்படி பிஜேபி செய்கிற ஒவ்வொரு செயல் திட்டத்துக்கு பின்னாடியும் ஒரு மதவாத அரசியல் இருக்கும். இப்போ இந்த பீகாரில் நடக்கிற இந்த வாக்காளர்களோட இந்த பிரச்சனையில் பிஜேபி எந்தெந்த இடத்துலெல்லாம் தோல்வியை சந்தித்ததோ அந்த இடங்கள்லாம் வந்து எதெல்லாம் வந்து மற்ற கட்சியினருக்கு எதிரணியினருக்கு ஆமாம் அவர்களுடைய வாக்கு சதவீதத்தை குறைக்கும் வகையிலான இந்த நீக்கம் நடந்திருக்கு அப்படிங்கிறது எதிர்கட்சிகளோட விமர்சனம்.
வலுவாக இருக்காங்களா?
இந்த விமர்சனத்தில் உண்மை இல்லை அப்படின்னு நம்ம வந்து இதை ஓரங்கட்ட முடியாது. இது வெறுமனே வாக்காளர், அதாவது ரெண்டு வகையான சிக்கல் இருக்குது. இந்த தேர்தல் வாக்கு இயந்திரம் வந்ததுக்கு பிறகு தொடர்ந்து மூன்றாவது முறையாக பாஜக வந்து அரியணையில் உட்கார்றாங்க. இதெல்லாம் நம்ம வந்து அவ்வளோ எளிதாக வந்து கடந்து போக முடியாது. எப்படி இவர்களுக்கு சாத்தியமாகுது அப்படிங்கிறதெல்லாம் பல சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. ஏன்னா இந்த வாக்குப்பதிவு இயந்திரத்துக்கு பின்னாடி பல சந்தேகங்களை எல்லாரும் எழுப்புறாங்க. நானும் எழுப்பியிருக்கேன். நானும் வந்து இந்த வாக்குப்பதிவு இயந்திரம் வந்ததுலேருந்தே இது மேலே ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா நீங்களும் நானும் இங்கே உட்காந்துருக்கோம், இல்லை வேறு எங்கேயாவது இருக்கிறோம், நம்மளுடைய ஃபோனை யாரோ ஒருத்தனால கேட்க முடியும். இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசுகிறத அதிகார மையங்கள் நினச்சா, ஓ இவங்க டிபேட்ஸோ இல்லை இன்றைக்கி வந்து உரையாடல் வந்து இந்த டாபிக் எடுத்திருக்காங்கப்பா அப்படிங்கிறத யாரோ ஒருத்தவங்க வந்து கேட்டுக்கிட்டு இருக்க முடியும். அதெல்லாம் சாத்தியம். அப்படிங்கிற போது ஒரு வாக்குப்பதிவு இயந்திரத்தை இவர்களால் ஏன் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, வெளியில் இருக்கவங்களால் இயக்க முடியாது? அது ஒரு கால்குலேட்டர் மாதிரியாக இருந்தாலும் கூட ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நவீனத்துக்கு ஏற்ப அதில் வந்து என்ன சிப்பு வைக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க. இப்போ நம்மகிட்ட வந்து வாங்குறது ஒன்று, அதை பயன்படுத்துறது ஒன்றா இருக்கலாம். ஏன்னா தேர்தல் ஆணையமே வந்து அதிகார மையத்திற்கு அவர்களுக்கு ஜால்ரா போடக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க அப்படின்னா என்னன்னாலும் நடக்கும். அதிகார மையம் முடிவு பண்ணுறது தானே. இப்போ தேர்தல் ஆணையர் வந்து பாஜகவின் கைப்பாவையாக இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு இந்த வாக்குப்பதிவு இயந்திரங்களை வந்து கைமாற்றி விடுறதோ, புதிய இயந்திரங்களை உள்ளே சொருகிறதோ, நுழைக்கிறதோ, அல்லது அவர்கள் செட் செய்த இயந்திரங்கள் உள்ளே சொருகி விடுறதோ பெரிய விஷயம் கிடையாது. எல்லாமும் அதிகார மையங்கள் எல்லாரும் சேர்ந்து செய்யும்போது இது சாத்தியமாகும் அப்படிங்கிறது சந்தேகம். அப்படி நடக்கலாம். ஏன்னா இவர்கள் தொடர்ந்து ஜெயிக்கிறத பார்க்கும்போது ஒன்று எதிரணி பலகீனமாக இருக்குது அப்படிங்கிறது ஒன்று தனி. பிஜேபி அளவுக்கு எதிரணியில் வந்து அவ்வளோ செல்வாக்கா இல்லை, அது யதார்த்தமாக தெரியுது.
இந்த முறைப்படி தானே எதிர்கட்சிகளும் ஜெயிக்கிறாங்க.
இல்லை, அதான் அவங்க முன்னாடி பயன்படுத்துகிறாங்க, அவங்க காலத்தில் தான் வந்தது, அவர்கள் தான் பயன்படுத்தினாங்க. ஆனால் ஒரு பொருள் யார் கையில் எப்படி கிடைக்குது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. அந்த பொருளை நீங்கள் எப்படி கத்தி கத்தி நல்ல விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். நெருப்பை நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். பயன்படுத்தக்கூடிய ஆட்கள்ங்கிற ஒன்று இருக்குல்ல. அந்த வகையில் சங்கிகளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சந்தேகத்துக்குரியதான். இது சம்மந்தமாக தே தேர்தல் ஆணையத்தை இந்த வாக்குப்பதிவு இயந்திரம் குறித்து பல சந்தேகங்கள் பலராலும் எழுப்பப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இப்போது இந்த பீகார் தேர்தலுக்கு முன்னாடியாக இவ்வளோ வாக்காளர்கள் நீக்கப்படுறாங்க அப்படிங்கிறது சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. இது வந்து திட்டமிட்டு ஒரு கணிதத்தின் அடிப்படையில் நுணுக்கமாக செய்கிற ஒரு ச நூதன மோசடியாக இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகத்தின் அடிப்படையில் இது வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அது ராகுல் காந்தி கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறார். ஆவண ஆதாரப்பூர்வமாக சான்று வைக்க முடியும் அப்படிங்கிற இதெல்லாம் வைக்கிறார். இது ஆனால் சிக்கல் இப்போ பீகாரில் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் சாதாரணமாக கடந்து போனீங்கன்னா ஒவ்வொரு மாநிலங்களிலும் அவர்கள் இந்த நூதனத்தை செய்ய ஆரம்பித்தால் தமிழ்நாட்டிலும் பிஜேபி அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்க முடியும். இப்போ வாக்குப்பதிவு இயந்திரத்தில் நீங்கள் ஓட்டு போடுறதுக்கும் அந்த ஓட்டு நீங்கள் ஒரு இதுக்கு அமுக்குவீங்க, அது வேறு இடத்துல இன்னொரு தாமரைக்கு லைட் எரியும். அப்படி ஒரு பல இடங்களில் சிக்கல் வந்தது.
நடந்திருக்குது, அது மாதிரி நடந்திருக்கு,
அதன் பிறகு ஒரு தொகுதியில் ஒரு பூத்தில் போடப்பட்ட வாக்குகளை விட அந்த அங்கு பதிவான வாக்குகள் வந்து அதிகமாக இருக்குது, எண்ணப்பட்ட வாக்குகள் அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்குது.
இப்படி பல ம முரண்பாடான தகவல்கள் வரும்போது இதெல்லாம் சந்தேகம் இயல்பாகவே எழக்கூடியது தான். அப்போ நிரந்தரமாக வாக்குப்பதிவு இயந்திரத்தின் துணையுடன் சர்வாதிகார போக்கை த இந்தியாவில் அமல்படுத்துறதுக்கு சங்கிகள் விரும்பலாம். சங்கிகளை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய வாக்குகள் அல்லது கிறிஸ்தவ வாக்குகள் அல்லது பிற மதத்தவர்கள் வாக்கு தங்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிறது யதார்த்தமாக தெரிந்தது. அப்போ அந்த வாக்காளர்களை இரு அவன் இருந்து நமக்கு எதிரான ஆள்களுக்கு தான் ஓட்டு போடுவான். அந்த பையன் இருந்து என்ன பிரயோஜனம்? அவனை தூக்கு, ஆள் மருகையா மண்டையை போட்டான், முடிஞ்சு போச்சு, ஆளை காணும், செய்ய ஆரம்பிக்கலாம்.
அதற்கான வழிகளை அவங்க செய்ய ஆரம்பிக்கிறது.
இப்போ தமிழ்நாட்டுக்கு வட இந்தியர்கள் இவ்வளோ பேர் வர்றாங்க, அனுப்பப்படுகிறார்கள். அதாவது இந்தியை அனுப்பி பார்த்தாங்க, இந்தி எடுபடல. அப்போ இந்திக்காரங்களை நாங்கள் சப்ளை பண்ணுறோம்.
அப்போ அதுக்கு தான் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் எந்த மாநிலத்தில் இருக்கிறீங்களோ நீங்கள் அங்கேயே வாக்காளர் அட்டையை வாங்கிங்கன்னு சொல்கிறாங்க.
ஆ ஆமாம் ஆமாம் அப்படி ஒரு நுணுக்கமான வேலைகளை செஞ்சாங்கன்னு வைங்களேன்.
இப்போ
தமிழ்நாட்டில் இவர்கள் வந்து குறிப்பாக வந்து கோயம்புத்தூரை இப்போ வந்து தமிழர்கிட்ட இல்லை, அது வந்து சங்கிகளுடைய கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு.
இல்லை,
நம்ம காலத்தில் இப்போ நம்ம இவ்வளோ விழிப்புணர்வோடு இருக்கிற காலத்திலேயே கோயம்புத்தூர் வந்து தமிழர்கள் கையில் இல்லை, பெருவாரியான வட இந்தியர்கள் சேட்ஜிகளுடைய ஆதிக்கத்தில் அது உள்ளாயிடுச்சு, ஆ அப்படி ஆயிடுச்சு.
பிரச்சாரமே இந்தியில தான் நடந்தது.
அப்படிங்கும்போது இந்த இந்திக்காரர்கள் இந்த வட இந்தியர்கள்லாம் உள்ளுக்குள்ளே வந்து இவர்களுக்கு வாக்கு வாக்காளர் அட்டைகளை எல்லாம் கொடுக்கப்பட்டால் அது என்ன ஆகும் தேர்தலில்? இயல்பாக வந்து இந்த இங்குள்ள மண்ணை சேர்ந்த கட்சிகளுக்கு ஓட்டு போடுவான். நாம் தமிழருக்கு ஓட்டு போடுவானா, ராம்தாஸ்க்கு ஓட்டு போடுவானா, விசிகாவுக்கு ஓட்டு போடுவான், யாருக்கு ஓட்டு போடுவான்? அவன் வந்து பிஜேபி அல்லது காங்கிரஸுக்கு ஓட்டு போடுவான். இதுதான் நடக்கும். அப்போ வந்து இந்த வட இந்தியர்களை தன் வயப்படுத்துறதுக்காக திமுக வந்து டக்குன்னு த இந்திமே பாத் கரோ அப்படின்னு இந்தி
அப்போ நீங்கள் சொல்கிறதுனால தேசிய கட்சிகள் தான் வளர்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், பிராந்திய கட்சிகளை சோழி முடிக்கிறது தான் அஜெண்டா. நீங்கள் பாருங்கள், பிஜேபி கூட்டணி வச்ச பிறகு அவர்களுக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறத கான்செப்டே வந்து இந்த பிராந்திய கட்சிகள் மாநில கட்சிகள் செல்வாக்கோடு இருக்கக்கூடாது.
ம்.
இந்த மாநில கட்சிகள் செல்வாக்காக இருக்கிறதுனால அந்த பிராந்திய மொழிகள் அந்த ஒவ்வொரு தேசிய இனத்தை ஆ அந்த தேசிய இனங்களுடைய செல்வாக்கு பெறுது.
கலாச்சாரங்கள்லாம் வலுப்பெறுது அதிகமாக.
அது வந்து எப்போவுமே ஒரு தனித்த சிந்தனை கொண்டதாக என்றைக்காக இருந்தாலும் இது அத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புள்ளதாக மாறும் அப்படிங்கிற அச்சம் இந்தியாவுடைய பியூரோக்ராசிக்கு இருக்கும் எப்போதுமே. அப்போ இதெல்லாம் உடைக்கணும். அதனால தான் வந்து ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் தனித்துவமான ஆளுமைகளோட உருவாகிற தலைவர்களை அவர்களை வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தேசிய கட்சிகள் அப்புறப்படுத்திக்கிட்டே இருக்கும். அந்த மாநிலத்தில் தனித்த அடையாளத்துடன் ஒரு தலைவர் உருவாகாமல் பார்த்துக்கிறது வந்து தேசிய கட்சிகளுடைய அஜெண்டா
இப்போ எல்லா மாநிலங்களும் வந்து தேசிய கட்சிகளுக்கு கீழே இருக்கணுன்றது அவங்களுடைய அஜெண்டா.
இருக்கணும். இப்போ இந்தியாவை மொழி வழி மாநிலங்களாக பிரித்தவுடன் முதல் வேலையாக வந்து தேசிய கட்சிகளை சொல்லி முடிச்சிட்டாங்க மக்கள். இப்போ தமிழ்நாட்டில் காங்கிரஸ் அதிகாரத்தில் இருந்தது. காங்கிரஸ் இங்கே வந்து மொழி வழி மாநிலங்கள் நாங்கள் தமிழர்கள் அப்படிங்கிற எண்ணம் வந்துச்சு. அதுதான் தமிழர்கள் எண்ணம் வந்திருந்தால் அது வந்து வேற மாதிரியா இருக்கும்.
அது வேற, அது வேற.
இங்கே வந்து திராவிடர்கள்ங்கிற எண்ணம் வந்துச்சு. தமிழர்கள் இருக்க வேண்டிய இடத்துலலாம் குறுக்க வந்து இந்த கௌசிக்கு வந்தாங்க மாதிரி திராவிடம் வந்து வந்து போய் சாரி கரெக்டாக அவன் அந்த மண்ணை சேர்ந்தான்.
எல்லா மாநிலத்திலும் கரெக்டாக தான் இருக்குது, தமிழ்நாட்டை தவிர
கன்னடர்கள் கன்னடர்களாக இருக்காங்க, மலையாளிகள் மலையாளிகளாக இருக்காங்க, தெலுங்கர்கள் தெலுங்கர்களாக இருக்காங்க. தமிழை மட்டும் தான் திராவிடனாக மாற்றப்பட்டான். இந்த சூழல் ஒரு ஆபத்துன்னு வைங்களேன். ஆனால் த தேசிய கட்சிகளை தமிழ்நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தும். இதெல்லாம் நடந்தது. இப்போ மற்ற மாநிலங்களில் தேசிய கட்சிகள் இருக்குது. இப்போ கர்நாடகாவில் தேசிய கட்சி இருக்குது, அவங்க ஆட்சியில் பிடிக்கிறாங்க.
இருக்கு.
ஆட்சியில் பிடித்தாலும் அது கன்னடர்களின் கட்சியாக இருக்குது.
ம்.
கன்னடர்களின் உரிமையாக அவர்கள் மொழி சார்ந்து மண் சார்ந்த உரிமை சார்ந்த விஷயத்தில் அது துணை நிற்கிற கட்சியாக இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு வந்தால் மட்டும் இவன் எல்லாம் தேசிய கட்சியாக மாறுறான். காங்கிரஸ்காரெல்லாம் அப்படியே டைரெக்டாக டெல்லிக்காரனாக மாறிடுறான், பிஜேபிக்காரெல்லாம் டெல்லிக்காரனாக மாறிடுறான்.
தமிழ்காரனாக இருக்கிறது இல்லை.
தமிழ் ஏ தமிழ்நாட்டு நீ தமிழ் மண்ணை சேர்ந்தவன் தானே, இந்த மண்ணின் மொழி மொழியின் உரிமை சார்ந்ததுன்னு பேசணும். திருச்செந்தூர் கோயிலில் தமிழில் குடமுழுக்கு நடத்தணும்னு போராட்டம் நடத்துகிறோம். பிஜேபிக்காரன் யாராவது வந்து சொல்கிறேன், தமிழ்நாட்டில் தானே இருக்க, நீ தமிழன் தானே, அப்போ நீ கேட்குற, ஆமாம் தமிழில் நடத்துன்னு கேட்குறியா? தமிழர்கள் தானே கேட்குறோம். நாம் தமிழர் கட்சி மாதிரியான கட்சிகள் தானே தமிழ் தேசிய அரசியல் பேசக்கூடியவர்கள் தான் கேட்குறாங்க. ஆனால் இவன் ஏன் கேட்கல? தமிழனாக இருந்தாலும் ஒரு பிஜேபி தேசிய கட்சியில் இருந்தாலும் ஏன் இவன் கேட்க மாட்டேங்கான்?
கேட்கணும்
இவன் தேசிய சிந்தனை அந்த இதில் இருக்கான். இவன் மண்டையில் வந்து தமிழ் இனம் அப்படிங்கிற தமிழ் மொழி சார்ந்த சிந்தனை இல்லை. இவன் ஏன்னா அப்படி வர்றான். ஆனால் இதே வந்து நீ கர்நாடகா போனீங்கன்னா அவன் அந்த சிந்தனையோட இருப்பான், அந்த மொழியை சார்ந்த சிந்தனையோட இருப்பான். கர்நாடகாவில் தம் கன்னடத்தில் பெயர் பலகை வைக்கணும்னு அங்கே உள்ள பிஜேபிக்காரன் கூட போராடுவான், காங்கிரஸ்காரன் போராடுவான், எல்லாம் செய்வான். அதை வந்து அங்கே உள்ள அரசுகள் ஆதரிக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் இது நடக்காது. ஏன்னா இந்த தேசிய கட்சிகளுடைய சிந்தனை அப்படி ஒன்று. இன்னொன்று திராவிட கட்சிகளுடைய அரசியல் வேற ஒரு நுணுக்கமான அரசியல். நம்ம கூட அப்படி போராடுற மாதிரி தேசிய கட்சிகளை எதிர்க்கிற மாதிரி தேசியத்தை எதிர்க்கிற மாதிரி நம்மகிட்ட நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவர்களுக்கு மறைமுகமாக துணை போவாங்க. இந்த அடிப்படையில் பார்த்தால் இந்த வாக்காளர்களுடைய இந்த மறு இப்போ அது வந்து ஒரு அச்சுறுத்தலை உண்டு பண்ணக்கூடியது.
மறுசீரமைப்பு.
ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் ப பிஜேபி பலகீனமாக இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் வந்து இந்த வேலையை செஞ்சு அவர்கள் அங்கு வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும் அப்படிங்கிற அச்சம் இருக்கிறதுனால இது கேள்விக்குள்ளாக்கப்படுகிறது.
இதனால தான் தொகுதி மறுசீராய்வும் கொண்டு வராங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஆமாம், ம்,
எந்த இடத்துலலாம் வந்து தொகுதிகள் சம்மதத்தில் வந்து பிஜேபி எங்கே வந்து வலு விழுந்திருக்கிறாங்களோ அந்த இடத்துல வலு பெறுற மாதிரி இரண்டாக பிரிக்க வேண்டியது.
ஆமாம், ஆமாம், பிரித்து விட்டுறது. இப்போ கடற்கரையோர பகுதிகளிலிருந்து அவர்கள் சார்ந்த பிரதிநிதிகள் வராமல் தடுக்கிறது என்ன சமநிலை அந்த பகுதி மக்களுடைய வாக்குகளை ஒவ்வொரு ஆமாம் அந்த அந்த பகுதிக்குள்ளே பிரித்து விட்டாங்கன்னா
இரண்டு மாவட்டமாக மூன்று தொகுதியாக பிரிச்சிட்டோம்னா அவங்க வந்து சிறுபான்மை குறைந்த வாக்குகளாக போயிடுவாங்க.
இப்போ அவர்கள் சார்ந்த ஆள்கள் வந்து சட்டமன்றத்துலேயும் நாடாளுமன்றத்துலேயும் பேசுறதுக்கான வாய்ப்புகள் வரும்.
அவங்க குழுவாக இருந்தால் தான் அவங்க கன்சல்டேட் பண்ண முடியும் அந்த இடத்துல.
ஆ ஆ இப்போ மற்ற எல்லா பகுதியிலையும் சமவெளி பகுதியை சேர்ந்த இனக்குழுவை சேர்ந்தவர்களும் அந்த பகுதி மக்கள் எல்லாம் ஒரு ஒரே இதாக இருந்துடுறாங்க. மீனவர்களுடைய பிரதிநிதித்துவம் வராமல் போயிடுறது. ஏன்னா ஒவ்வொரு இதுலேயும் அவங்க ஒரு சிறுபான்மையாக மாறிடுவாங்க. இப்படி தான் இதே இது இதே வேலையை வந்து நீங்கள் இதில் செஞ்சு பாருங்களேன். இவர்களுடைய சங்கிகளுடைய அரசியல் படி இப்படி தொகு தொகுதி மறுசீரமைப்பில் பண்ணாங்கன்னா என்ன ஆகும்? அப்போ அவர்களுக்கு சாதகமான இன்னொன்று, ஆமாம், இன்னொன்று இயல்பாகவே நம்மளுடைய இந்த நாற்பது எம்பிக்கள்ங்கிறது பெரிய தாக்கத்தை அங்கே வடக்க இல்லை.
இரண்டும் அவங்களுக்கு கை கொடுக்கும். வாக்காளர்லேயும் அவங்க சரி செய்கிறாங்க, தொகுதியும் சரி செய்கிறாங்க,
ஏன்னா நம்மளுடைய இது இருந்தாலும் இல்லைன்னாலுமே அவன் வட இந்தியாவை சேர்ந்த அங்கே உள்ள எம்பிக்களை வச்சே ஆட்சி அதிக்க முடியும்.
ஆட்சி அமைக்க முடியும்.
அது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் மட்டும்தான் திமுக இந்த அப்போதைய சூழல் நாற்பது எம்பிக்கள் காங்கிரஸ் அரசுக்கு தேவைப்பட்டது.
தேவைப்பட்டது
அந்த சூழலில் கூட அந்த ஒரு போரை கூட நிப்பாட்டுறதுக்கு உங்களால் முடியல. அதுக்கு கண்ணீர் அஞ்சலி நாடகம் மெரினா லஞ்ச் டைம் ஒன்றாவது ஏகப்பட்ட கூத்துக்கள்லாம் பண்ணி ஒரு இனத்தை பலி கொடுத்த பிறகு நம்மளை மாதிரி ஆள்களுக்கெல்லாம் செருப்பால் அடித்து டேய் திராவிடம் வேறு தமிழினம் வேறு அப்படிங்கிற புத்தி வர்றது சூழல் உருவானது. இப்போ கருணாநிதி அப்படியான நாடகங்கள்லாம் நடிக்கலாம்னா நம்மளாம் தெரிஞ்சிருப்போமா? நான்லாம் வந்து நான் திராவிடன் நான் திராவிடன் பாசிச பாஜக ஒழிக்க நாம் திராவிடத்தை திமுக ஆதரிப்போன்னு தான் நான் நின்றுருப்பேன்.
கொடி பிடிச்சிருப்பீங்க. சரி சார், நீங்கள் சொல்லும் போது இப்போ ஞாபகம் வருது, நம்ம தமிழகத்தினுடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு இன்னைக்கு வந்து மோடியின் வருகை தமிழகத்தின் பெருமைன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம், ஏ அப்பா அப்படியே காதில் வந்து இன்பத்தேன் வந்து பாயுது. அப்படியா திமுக திமுக அமைச்சர் எவ்வளோ நல்லா கேட்க சூப்பராக இருக்குல்ல.
கேட்கும் போது எப்படி இருக்கு பாருங்க.
ஏ அதாவது இதே வந்து அதிமுக ஆட்சியில் மோடி வந்து எத்தனை முறை வந்தார், என்னென்ன டக்கால்ட்டி வேலையெல்லாம் பண்ணீங்க, எத்தனை கருப்பு எப்போ அப்போ வந்து மோடி சங்கி, இப்போ வந்து பெருமையை நிலைநாட்டுறது இது எவ்வளோ மாறி இது பாருங்க.
அப்ப சங்கி மாநிலத்துக்கு நிதி வேணும்னா அப்படி இருந்து தாங்க ஆகணும்.
நீங்கள் வந்து ஆச்சரியப்படாதீங்க. அன்னைக்கு வந்து அதிமுக ஆட்சியில் கருப்பு பலூனாக பறந்தாங்க, ஒரே பிரச்சாரங்கள். வைகோ ஒரு பக்கம் கருப்பு பலூனை பறக்க விடுறது என்ன, அங்கே அப்படியே கூட்டணி கட்சிகள்லாம் கருப்பு பலூன் பறக்க விடுறது, கருப்பு கொடி ஏந்துறது. அப்படி அதான் நான் சொல்றேன்ல, திமுகவை மட்டும் ஒரு காலத்திலும் அதிகாரத்தில் அமர வச்சிடக்கூடாது. திமுகவை வந்து மிகச்சிறந்த எதிர்கட்சி, எதிர்கட்சி வரிசையில் இருந்தாலும் தமிழர்களுக்காக திமுக மாதிரி போராட முடியாது.
எதிர்கட்சி
ஆனால் ஆளுங்கட்சியாக மட்டும் வச்சுட்டீங்கன்னா தமிழர்களை அழிக்கிறதுக்கான எல்லா வேலையும் செய்வாங்க, அதை நியாயப்படுத்துவாங்க. இதுதான் வந்து இப்போ தங்கம் தென்னரசு. இப்போ வந்து நீங்கள் நம்ம அவர் வரும்போது, பிரதமர் வரும்போது யார் கண்டா தங்கம் தென்னரசு கையில் வந்து welcome Modiji அப்படின்னு பலூன் பறக்கலாம், ஸ்டாலின்ஜி கையில் ப ப பலூன் பறக்கலாம், உதயநிதி, ஆமாம் எல்லாம் நடக்கலாம்.
வேல் கொடுப்பாங்களா?
ஏன் இப்போ வந்து மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வர்றார்? ராஜேந்திர சோழனுடைய நிகழ்வுக்கு ஏன் வர்றார்? இப்போ இது வந்து இந்துத்துவ ஆதிக்கம் இல்லையா? இந்துத்துவ ஆதிக்கமாக தெரியலையா? அவன் தமிழ் மன்னன், சைவன், அவனை வந்து இந்துத்துவத்தில் அடையாளத்தில் சேர்க்குறீங்க, யாருக்கு லாபம் அப்படின்னு கேள்வி எழுப்பலாம் தானே. நீங்கள் நீங்கள் பேசுங்களேன், சொல்லுங்களேன். அவர் வந்து சைவன், சைவ மன்னன், ராஜராஜ சோழன் சைவன் அப்படின்னு சொல்லுங்களேன். எங்களுக்கும் இந்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுங்களேன். இப்போ இதை தமிழர்கள் பேசுவாங்க, தமிழர் அரசியல் பேசுகிறவன் பேசுவான், நாங்கள் இந்து அல்ல அப்படின்னு பேசுவாங்க. நாங்கள் தமிழர்கள், நாங்கள் சிவன் எங்களுடைய முன்னோன் முப்பாட்டன், முருகன் எங்களுடைய முப்பாட்டன், எங்களுக்கும் இந்த இந்துக்கு இதுக்கெல்லாம் சம்மந்தம் கிடையாதுன்னு பேசுவோம்.
மாநில வளர்ச்சிக்காக வராரு, நிதி கொடுக்கணும்னா நீங்கள் இப்படி கை சேர்த்து தான் ஆகணும், பண்ணணும்.
அப்போ அப்போ வந்து அதிமுக ஆட்சியிலே அப்படி தானே சார் வந்தார். அப்போ ஏன் கருப்பு பலூன் பழக்க விட்டீங்க? அப்போ ஏன் கோ பேக் மோடி போட்டீங்க, ஹேஷ்டேக் போட்டீங்க, ட்ரெண்டிங் ஆக்குனீங்க, ஏன் பண்ணீங்க? இப்போ அந்த ட்ரெண்டிங்லாம் எங்கே போச்சு? கேள்வி எழுது இல்லை. அப்போ இதே வேலை தான் வந்து திமுகவுடைய நுணுக்கமான அரசியல். இவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் இவர்கள் வந்து பிஜேபியோ அல்லது அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்ப மா தங்களை மாற்றிக்கொள்வார்கள் அவர்கள். அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக அதிகாரத்தில் இருந்து காரியம் செய்கிறதை விட திமுக அதிகாரத்தில் இருந்து காரியம் செய்கிறது எளிதானது பிஜேபி. சரிதானே? அதிமுக செஞ்சால் திமுக வந்து ஒரு பிரம்மாண்டம் பிரம்மாண்டமான எதிர்கட்சியாக இருந்து குறுக்க வந்து உளுந்து த முட்டுக்கட்டை போடும்.
நிறுத்திட்டோம்.
அதே வேலையை திருடங்கிட்ட சாவி கொடுத்த மாதிரி தான். அதே வேலையை நீங்கள் வந்து திமுக கொடுத்தீங்க, திமுக பொறுப்பை கொடுத்தீங்கன்னா அது வந்து பார்த்துக்கிடும்ல, டீலிங் என்ன உண்டோ அது பார்த்து கரெக்டாக செஞ்சு கொடுத்துரும். அதிமுக காரங்களுக்கு நியாயப்படுத்துறதுக்கு கருத்தியல் கருத்துயுத்தம் பண்ணுற அந்த ஆட்கள் கிடையாது.
இல்லை,
ஆனால் திமுகவுக்கு சுற்றி முற்றி எல்லா பேரும் கருத்து உரிமையான கருத்தியல் யுத்தம் நடத்துகிறவனா தான் இருப்பான். எழுத்தாளராக இருப்பான், என்ஜிஓ போராளி, அவர் இவருன்னு பார்த்தீங்கன்னா பூரா பேரும் கருத்து யுத்தம் பண்ணுறவன் தான். திமுகவை நியாயப்படுத்துவான். அதே சரி திமுக தவறு செஞ்சிட்டுனா அதில் நியாயப்படுத்த முடியாதுன்னா டக்கால்னு பதுங்கு குழிக்குள்ள போயிடுவாங்களாம். இப்படி ஒரு செட்டப்போடு இருக்காங்க. ஆக இது வந்து ஆபத்தானது. இப்போ பாருங்களேன், இந்த நியாயப்படுத்தலுக்கு இதை பார்ப்போமே. இப்போ கடந்த அதிமுக ஆட்சிகள்லையோ இல்லை மற்ற பிற ஆட்சிகள்லையோ பார்த்தீங்கன்னா ஒரு கிட்னி திருட்டு நடக்குன்னு வைங்களேன், அது திருட்டு.
அது திருட்டு.
அது திருட்டு. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்துட்டால் அது முறைகேடு.
வித்தியாசமாக இருக்கு,
ஏன் அதான் பாருங்க, மாசு அவர்கள் எவ்வளோ அவ்வளோ பிரமாதமாக சொல்றாரு முறைகேடு அப்படின்ட்டு. இந்த கிட்னி திருட்டு விஷயத்தில் ஒருவேளை இப்போ அதிமுகவை சேர்ந்த ஏதோ ஒரு எம்எல்ஏவுடைய மருத்துவமனை சீக்கிரமிச்சுன்னா அது வந்து திருட்டாக இருந்திருக்கும்.
திருட்டு மாதிரி.
இப்போ இது திமுக சட்டமன்றத்தை உறுப்பினருடைய மருத்துவமனை
சரி, பாதிக்கப்பட்டவங்க யாரும் வந்து கேஸ் கொடுக்கல, நீங்களே ஏன் அதை திருட்டுன்றீங்க?
இல்லை, எப்படி எப்படி கொடுப்பாங்க? ஒருத்தங்களுடைய வறுமையை பயன்படுத்தி நீங்கள் அவங்ககிட்ட இருந்து இந்த உங்களுடைய பணத்தை கொடுத்து நீங்கள் வந்து ஒரு பொருளை எடுக்கிறீங்க. முதல்ல அவன் தன்னுடைய உடல் உறுப்பில் உறுப்பை ஒருத்தன்ட்ட விற்று வாழ வேண்டிய சூழல் இருக்குல்ல, அந்த சூழலே வந்து உங்கள் ஆட்சி எவ்வளோ கேவலமாக நடக்கிறதுக்கு சாட்சி.
உருவாக்குது.
நீங்கள் உங்கள் பொருளை உடல்ல இருந்து கிட்னியை விற்று கொடுப்பீங்களா? அப்போ நான் அந்த விற்று கொடுக்குற நிலைக்கு தள்ளப்படுறேன்ல, அந்த தள்ளுற நிலைக்கு எது தள்ளப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் இவங்க தான் காரணமாக இருப்பாங்க. யாரே டாஸ்மாக் வியாபாரம், கணவருக்கு சரக்கு கொடுத்து அவன் வேலைக்கு போகாமல் குடியே அதுன்னு குடிச்சு குடிச்சிட்டு அவன் இதாக இருப்பான். அப்போ அந்த அந்த குடும்பம் வந்து கடன் வாங்கி செலவு செய்யும். கடன் வாங்கி செலவு செஞ்சால் கடனை அடைக்கிறதுக்கு ஒரு நாள் கந்து வட்டிக்காரன் வந்து கதவை தட்டுவான். அப்போ அந்த
நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? தமிழ்நாடு வந்து தனிநபர் வருமானத்தில் ஐந்து முதல் ஐந்து இடத்துல இருக்குதுங்க.
ஆமாம் ஆமாம் இருக்கும் இருக்கும் இல்லை இருக்கலாம். நீங்கள் அதுக்கும் இப்போ இந்த கிட்னி திருடுறவன் பறி கொடுத்தவங்களோட நிலை என்ன? ரெண்டுக்கும் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இப்போ நீங்கள் இதை இதைத்தான் வந்து வறுமை கோட்டு அளவில் வந்து வச்சுருப்பாங்க, முப்பத்தி எட்டு ரூபா இருபத்தி எட்டு ரூபான்னு அளவு வைப்பாங்க. நிஜத்தில் அப்படியே வாழ்க்கை சூழ்நிலை நடந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து தரவுகளின் அடிப்படையில், புள்ளி விவரங்களின் அடிப்படையில் இவர்கள் சொல்கிற வார்த்தைகள், தங்களை புகழ்ந்துக்கிட்டுறதுக்கு, பெருமை காட்டிக்கிறதுக்காக சொல்கிற வார்த்தைகள். நிஜ கள நிலவரம் வேறையாகத்தான் இருக்கும். இப்போ இவ்வளோ பேர் வந்து குடிக்கு அடிமையாயிட்டான். அவனுடைய அவன் உழைக்க வேண்டிய காசு அவன் டாஸ்மாக்கில் போகுது. சரியா, பணம் கொடுக்குறோம், ஆயிரம் ரூபா கொடுக்குறோம் அப்படின்னா அந்த ஆயிரம் ரூபா மனைவிட்டேருந்து பிடிங்கிட்டு போய் குடிச்சு வீணாக்குவான். அந்த மனைவி என்ன பண்ணுவாங்க, குடும்பத்தை சமாளிக்கிறது யாரோ ஒருத்தவங்க கடன் வாங்குவாங்க, கந்து வட்டிக்கு பணம் வாங்குவாங்க. ஒரு கட்டத்தில் வந்து அந்த மனைவி வந்து அந்த குடும்ப சூழல் சமாளிக்கிறதுக்கு யாரோ ஒருத்தவங்க வந்து எப்போ ஒரு கிட்னிக்கு அஞ்சு லட்ச ரூபா இல்லைன்ட்டு இந்த பிளாக்ல டிக்கெட் விற்பாங்கல்ல, அதை மாதிரி வா ராஜா வா ராஜான்னு கூப்பிட்டு அஞ்சு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபாவில் புரோக்கர் வந்து அவன் ஒரு அவன் வந்து கமிஷன் வாங்கிடுவான். இப்போ அவன் அஞ்சு லட்சத்துக்கு வித்தானா, பத்து லட்சத்துக்கு வித்தானா, முப்பது லட்சத்துக்கு வித்தானாங்கிறது தெரியாது. அது வாங்கக்கூடிய ஆட்களோட டிமாண்டை பொறுத்து. இப்படி ஒருத்தங்களுடைய ஏழ்மையை பயன்படுத்தி வாங்குறதுக்கு பேர் திருட்டு தான். ஆக இது ஒரு வகையான திருட்டு தான். இதை முறைகேடு அப்படின்னு பாலிசாக சொல்லி இப்போ அது இந்த விஷயத்தில் திமுக ஆனந்தன் மாதிரியான புரோக்கரும் திமுக எம்எல்ஏவுடைய மருத்துவமனையும் இப்போ நீங்கள் ஏன் அதை தடை, முறைகேடுன்னா அதை எதுக்கு தடை பண்ணீங்க?
லீகலைசைஸ் பண்ணுங்க.
ஆமாம் பண்ணுங்க, விட்டுருங்க. இல்லைன்னா இன்னொரு பண்ணுங்க. அஃபீஷியலாக நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட்லாம் போகிறோம், ஒரு பொருளுடைய விலை அப்படின்னு டேக்லைன் போட்டிருக்கு. அப்போ ஒரு மனிதனை ஃபிக்ஸ் பண்ணிடுங்க, எப்பா இதயத்துக்கு வந்து இவ்வளோ ரெண்டு லட்சம்.
இது அஃபென்ஸ் தானே இது. இந்த மாதிரி உடல் உறுப்புகளை பண்ணுங்க.
ஆமாம், இல்லை அதை இப்போது உங்களால் இதை வந்து முறைகேடு அப்படி இப்படின்னு உருட்டுறீங்க. அதை பழனிசாமி அவர்கள் கூட சொல்லியிருக்காரு, உருட்டல் அப்படின்ட்டுருக்காரு, உருட்டுகளும் திருட்டுகளும்.
உருட்டுகளும் திருட்டுகளும் பிரச்சாரம் ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாம், அப்படி இப்படி உருட்டுறதுக்கு பதிலாக நீங்கள் பேசாமல் ஒரு மனுஷனுக்கு நாங்கள் வந்து தண்ணியை ஊற்றி கொடுத்து எல்லா பயிலும் கிட்னி செத்து போய் கிடக்கான், கிட்னி கல்லீரல் எல்லாம் போச்சு.
குடிக்கிறதுலாம் எப்படிங்க அரசாங்கம் பொறுப்பேற்க முடியும்?
அரசாங்கம் வித்தால் நீங்கள் பொறுப்பு நீங்கள் தானே எடுக்கணும்.
நான் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ நானாக வந்து உங்களை குடி குடின்னு கடையில் வந்து நிற்க கேட்குறான்.
இல்லை இல்லை, அதாவது நீங்கள் குடி குடின்னு ரெண்டையும் பிரித்து பார்க்கணும்.
ம்
முதல்ல குடிக்கிறவங்க தனியார் வித்தப்போ குடித்தவர்கள் எண்ணிக்கையும் அரசு வித்தப்போ குடித்தவர்கள் எண்ணிக்கையும் வித்தியாசம். தனியார் வந்து சொன்னாங்க சார், டார்கெட் வச்சானா சார், இந்த ஊருக்கார பயல் அத்தனை பேரும் தீபாவளிக்கு அன்னைக்கு குடிச்சிடணும், பொங்கல்னா வந்து ஒரு பய குடிக்காமல் இருக்கக்கூடாதுன்னு டார்கெட் வச்சுச்சா தனியார் வித்தானா? அவன் போலீஸை கண்டு பயந்து ஓடிக்கிட்டு இருந்தான், திருட்டுத்தனமாக விற்றுக்கிட்டு இருந்தான். அன்னைக்கு குடித்தவன் நாலு பேர், இன்னைக்கு குடித்தவன் நானூறு பேர்.
நாங்கள் அந்த தனியார் நீங்கள் வச்சிருக்கும் போது கலப்படம் இருந்தது, நாங்கள் அந்த கலப்படத்தை தடுக்கிறதுக்காக தான் நாங்கள் பண்ணுறோம்.
எப்படி கலப்படம் தடுக்கிறதுக்கு நீங்கள் சாராய வியாபாரம் பார்ப்பீங்களா? நீங்கள் கலப்படத்தை தடுக்கிறதுக்கு ஒன்று முறை பண்ணணும், அல்லது அதை கண்காணிப்பு செய்யணும், அதை தானே செய்யணும். நீங்கள் இன்னைக்கு இப்போ நீங்கள் வந்து சாராய வியாபாரம் பண்ணுறீங்க, இன்னொரு பக்கம் கள்ளச்சாராயம் கொடுத்து கண்ணுக்குட்டிகள் மாதிரியான பேர் ப பல பேரை கொன்னுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன டீலிங் இருந்துச்சு? கண்ணுக்குட்டி ஜாலியாக வெளியே வந்துட்டு. அப்போவும் ரெண்டையும் நீங்கள் பிரித்து பார்க்கணும். அரசு நம்ம வந்து குடியை யாரும் வந்து கவர்மெண்ட் வாயில் வந்து ஊற்றலை, அது ஒத்துக்கிடுறேன். கடையில் வந்து விஷமும் தான் விற்குது, நல்ல பொருளும் விற்குது. விஷத்தை வாங்கி குடிக்கிறீங்களா? ஆமாம். அது விஷத்தை குடித்தா செத்து போவான், குடித்தோடனே செத்து போகிறான்ல. அது மாதிரி டாஸ்மாக்கை குடித்தவுடன் செத்து போவார்கள் மாதிரி தயாரிங்க. டாஸ்மாக்கில் விற்கப்படும் சாராயம் கொஞ்சம் ஒரு மணி நேரம் போதை கொடுக்கும், அடுத்த ஒரு மணி நேரத்தில் பரலோகம்பா அப்படின்னு தயாரிங்க. அப்போ அவன் வாங்குறானு பார்த்துருமே. நீங்கள் கேட்குறீங்களா, நம்ம இப்படி ஒரு வாதம் வச்சோம்னா டாஸ்மாக் அரசு கவர்மெண்ட்டுக்கு சாராயம் வியாபாரம் பார்க்குது, கேவலமாக இருக்குது அப்படின்லாம் நம்ம விமர்சித்தோம்னா உடனே அந்த ஆதரவாளர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கடையில் எல்லா பொருளும் தான் விற்குது, விஷமும் தான் விற்குது, அதை அதுக்காக வாங்கி குடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு இப்போ விஷம் குடித்தால் செத்து போங்கிறது தெரியுது. டாஸ்மாக குடித்தால், சரக்கு சாராயத்தை குடித்தால் நமக்கு உடனடி மரணம் இல்லை, ஒரு போதையை கொடுக்குது, ஒரு உற்சாகத்தை கொடுக்குது, மகிழ்ச்சியை கொடுக்குது, தனக்கு இது கொடுக்குது, போதையை கொடுக்குது அப்படிங்கிறனால அவன் குடிக்கிறான். போதைக்கு பதிலாக அவனுக்கு சாவு வருது, உடனடி சாவு, சுருண்டு விழுந்து சாவுறான் அப்படின்னா குடிப்பானா விஷத்தை மாதிரி? அப்போ ரெண்டையும் ஒப்பீடு போடுறதே முட்டாள்தனமானது. அரசு எந்த காலத்துலையும் சாராய வியாபாரம் செய்யக்கூடாது, அதை எந்த வகையிலையும் நியாயப்படுத்த முடியாது. தனியார் செய்தால் அதை வந்து விழிப்புணர்வு பண்ணி நீங்கள் குடியாளர்களை குறைக்க தான் செய்யணும். இப்போ அரசு விற்ற ஆரம்பித்ததுக்கப்புறம் குடி நோயாளிகள் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. ஒவ்வொரு குடும்பமும் வந்து எத்தனை பேர் தாலி எடுத்துகிட்டு போயிருக்காங்க, எவ்வளோ குடும்பம் வந்து தந்தை இல்லாமல் அந்த குடும்பம் எவ்வளோ வறுமைக்குள்ளாகி அவங்க த தலைமுறையே வந்து அந்த ஒரு குடி நோயாளியால் எவ்வளோ பாதிக்கப்படுது. எல்லாம் சாதாரணமாக கடந்து போகிறாங்க.
கொரோனாவில் ஒரு வருஷம் கடையே இல்லை.
ஆ அப்போ இருந்தாங்கல்ல, இருக்க முடிஞ்சில்ல, ஏன் இது இப்போ சாத்தியம் இல்லை, உடனே நாங்கள் செத்து போயிடுவோம் அப்படின்லாம் உருட்டுனாங்கல்ல, இருக்க முடிஞ்சல, சூழல் வந்தால் இருக்க முடியல. அது மாதிரி திருந்திருவாங்க. நீங்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டியதெல்லாம் வந்து சாதாரணமாக கடந்து போகிறீங்க, அதுதான் சிக்கல். இப்போ மாசு அவர்களுடைய இந்த உருட்டும் வந்து திருட்டும் இதுதான். இதில் இன்னொரு கோணம், ஒரு மருத்துவர் ஒருத்தர்கிட்ட பேசினேன். அவர் என்ன சொன்னார்னா, இதை வந்து இப்போ யாருக்கிட்ட கொடுத்தாலும் கிட்னியை இலவசமாக யாரும் கொடுக்க போகிறதில்ல, உறவுகளை தவிர. உறவுகள் கூட இப்போ தம்பிக்கு தேவை அப்படின்னா அக்கா திருமணமான அக்காட்ட கேட்குறாங்கன்னா அக்காவுக்கு ஏதாவது ஒரு அக்கா ஒரு ரெண்டு லட்சம் வச்சுக்காங்க அப்படின்னு கேட்டு தான் கொடுப்பாங்க. அந்த பணத்தை நீங்கள் எப்படி எடுப்பீங்க? ஆகவே இதை வந்து ஒரு முறைப்படுத்திடலாம். பேசாமல் அரசு வந்து கிட்னிக்கு இவ்வளோ தானம் அப்படின்னு கொடுத்தா அந்த கிட்னி கொடுப்பவர்களுக்கும் தெரிஞ்சிடும் நம்மளுடைய கிட்னியுடைய விலை மதிப்பு இவ்வளவு, அஞ்சு லட்சம் அல்லது பத்து லட்சம் அப்படின்னு ஃபிக்ஸ் ஆயிரும். மருத்துவர்களுக்கும் பிரச்சனை இருக்காது அப்படிங்கிற கோணத்தில் அவர் ஒரு கோணத்தை வைக்கிறார். இதை வந்து தொடர் விவாதத்தின் மூலமாக இதை செய்யலாமா கூடாதான்னு அதை அடுத்தடுத்து விவாதத்தின் மூலமாக தான் அதை செய்ய வேண்டியிருக்கும்.
அப்படின்னா ரத்தத்தில் கூட விற்க ஆரம்பிப்பாங்களே மக்கள்.
ஆமாம், ரத்தம் வந்து நம்ம தானம் செய்கிறோம், அதை சில பேர் விற்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க.
இல்லை, நீங்கள் காசுன்னு சொன்னீங்கன்னா அதையும் காசாக தான் பார்ப்பாங்க எல்லோரும். நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா உடல் உறுப்புகளை தானம் பண்ண அதை விற்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா அப்போ ரத்தத்தையும் நாங்கள் விற்கிறோம்.
ஆமாம், மொத்தம் சட்டப்படி அது தவறு.
ம்
ஆனால் லாஜிக் படி இப்படி ஒரு கேள்வியை அவர் எழுப்புறாரு. இதை வந்து யாருமே வந்து இலவசமாக கொடுக்க மாட்டாங்க சார் அப்படிங்கும்போது என்ன செய்கிறது?
ஓகே.
மருத்துவர்களுக்கு வந்து இந்த விவரங்கள் தெரியாது. இவர் கூப்பிட்டு வந்தவர் ஏம்மா நீங்கள் இவருக்கு உறவா ஆமான்பாங்க, அவர் அவங்களுக்கு பணம் கொடுத்தார வச்சாங்களே
அம்மா, ஒரு ஒருத்தருக்கும் மருத்துவர் வந்து பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ண முடியாது,
தெரியாது அப்படிங்கிற சிக்கலில் அவர் வந்து சொல்கிறார். இதை அரசு தான் சரியாக வந்து ஆய்வு பண்ணி அதுக்கான நிபுணர் குழுவை போட்டு அவங்க செய்யணும். ஆனால் மாசு அவர்கள் சொன்னது மிக கேவலமாக தான் இருக்குது. இது திருட்டு இல்லை, முறைகேடு அப்படிங்கிறது. இது திருட்டு தான்.
முறைகேடுன்னு சொன்னது
ஒரு ஏழையுடைய பலகீனத்தை பயன்படுத்தி அவனுடைய சூழலை பயன்படுத்தி அவன்கிட்ட வந்து கிட்னி வாங்குறதுக்கு பேர் திருட்டு தான். இதை எப்படி சொல்கிறது? நீங்கள் வந்து கத்தியை காட்டினா வந்து கழுத்தில் வச்சு
சொன்னா கொடுத்துட்டான், அதை எப்படி நீங்கள் ஆ குத்தலை
ஆமாம் நான் குத்தலை குத்தலை கழுத்தில் கத்தியை வச்சேன், அவன் கத்தியை கட்டு பயந்து கொடுத்துட்டான், நான் நான் என்ன குத்தையா செஞ்சேன், ரத்தம் வந்துச்சா அப்படின்னு கேட்க முடியுமா?
பயந்து கொடுத்தா நான் என்ன பண்ண முடியும் அதுக்காக?
அது மாதிரி தான் இது.
மீண்டும் நிகழ்ச்சி சந்திப்போம்ண்ணா. நன்றி.
நன்றி, வணக்கம்.